ஆனால் இன்றைக்கு மீனவர்களுடைய நிலைமை என்ன? கச்சத்தீவை இன்றைக்கு இலங்கைக்கு தாரை வார்த்து கொடுத்தது யார்? 1974ஆம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி அவர்கள். அன்றைக்கு அவர்கள் இன்றைக்கு ரெவன்யூ துறையை கேட்க கூட இல்லாமல் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்தது நமது மதிப்புக்குரிய கலைஞர் கருணாநிதி அவர்கள். மத்தியிலே ஆளுங்கட்சியாக இருந்தது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள். ஆனால் கலைஞர் அவர்கள் சொன்னார்கள், எங்களுக்கு தெரியாமலே கச்சத்தீவை தாரை வார்த்து விட்டு என்று சொன்னார்கள். இன்றைக்கு கச்சத்தீவு இருந்தால் நமக்கு மீனவர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குமா? ஆனால் இப்பவும் மீனவர்களுக்கு பிரச்சனை. இப்பொழுது கூட 18 பேர் கடந்த 3 தினங்களுக்கு முன்பாக கைது செய்யப்பட்டார்கள். உடனடியாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அணுகி இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக அவர்கள் அந்த சிறையிலிருந்து மீண்டு வருவார்கள் என்பதை இந்த மேடையில் வாயிலாக நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மேடையிலே ஒரே ஒரு சாட்சி, துபாயிலே இறந்து போனவர்களுக்கு இன்றைக்கு 3.75 லட்சம் ரூபாய் வாங்கி கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது பாரதிய ஜனதா கட்சியால் மட்டுமே முடியும், பாரத நரேந்திர மோடியால் மட்டுமே முடியும். ஆனால் முதலமைச்சர் என்ன தெரியுமா செய்வார்? வெளிநாட்டில் ஏதாவது ஒரு சின்ன போர் நடந்தா எல்லாரும் டெல்லியில் போய் ரிசீவ் பண்ணிட்டு வந்துட்டு ஏதோ இவரே அந்த நாட்டுக்கு தூதுவராய் போய் அவர்கள் அழைத்து வந்த மாதிரி பேசுவார். தமிழகத்தில் ஒரு மோசமான ஆட்சி நடந்து பெற்றுக் கொண்டிருக்கிறது. விவசாயிகளுக்கு இன்றைக்கு 6000 ரூபாய் ஆண்டு ஒன்றுக்கு கொடுக்கிறோம் என்று சொன்னால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஆனால் 1000 ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள். மகளிருக்கு 1000 ரூபாய் தருவோம் என்று ஆட்சிக்கு வந்தார்கள். 2 ஆண்டுகள் கழித்து பாராளுமன்ற தேர்தல் வரும்போதுதான் அதை கொடுத்தார்களே தவிர அவர்கள் உடனடியாக கொடுக்கவில்லை. தேர்தலுக்காக தேர்தல் வாக்குறுதியை கொடுப்பது திமுகவின் நோக்கம். ஆனால் பாரதிய ஜனதா கட்சியோ தேசிய ஜனநாயக கூட்டணியோ அப்படி அல்ல. மக்களுக்காக எதையும் செய்யக்கூடிய கட்சி, ஊழல் இல்லாத கட்சி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், ஊழல் இல்லாத கட்சி பாரதிய ஜனதா கட்சி. யாராலும் மறுக்க முடியாது. இவ்வளவு தூரம் இன்னைக்கு நாடு இன்னைக்கு சிறப்பாக இருக்கிறதுன்னு சொன்னால் இங்கு பேசிய மணிகண்டன் அவர்களும் முனிசாமி அவர்களும் பேசினார்கள். அமெரிக்காவுக்கும் ரஷ்யாவுக்கும் பிரச்சனை என்று சொன்னால் பேசி முடிக்கக்கூடிய தகுதியை பெற்றவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், 3 முறை முதலமைச்சராக இருந்தவர், மூன்றாவது முறை பிரதம அமைச்சராக வந்திருக்கிறார். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடியாது. ஆனால் இன்னைக்கு திமுக அமைச்சரவையில் எத்தனை பேர் மீது ஊழல் குற்றச்சாட்டு அமலாக்கத்துறை போகிறது. ஆனால் எல்லாரும் சொல்லுகிறார்கள், அமலாக்கத்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது, வருமான வரித்துறை பாரதிய ஜனதா கட்சியுடைய கையிலே இருக்கிறது.
ஆக அதை தேர்தல் ஆணையம் அவருடைய கையிலே இருக்கிறது. ஆக எங்களை மிரட்டுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். ஆனால் இதெல்லாம் தனிப்பட்ட நிர்வாகம், அது ஒரு தனிப்பட்ட நிர்வாகம், அதை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது. இன்னைக்கு சார் வாக்காளர்கள் சீட்டு, அதாவது 2002ஆம் ஆண்டுக்கு முன்னாலே 10 தடவை வாக்கு சேர்ப்பதும் ஆக நீக்குவதுமாக 10 தடவை நடைபெற்றிருக்கிறது. 2002க்கு அப்புறம் 3 தடவை நடைபெற்றிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு உச்ச நீதிமன்றத்துக்கு போய் அந்த வாக்காளர் சேர்ப்பதும் நீக்குவதும் கூடாது என்று சொல்லக்கூடிய அளவிற்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆடி போய் இருக்கிறது. தேசிய ஜனநாயக கூட்டணியை கண்டு பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறது. இல்லை என்றால் பேசாமல் இருந்திருக்கலாம். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்திலே ஒரு உத்தரவு வந்திருக்கிறது. காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாது அணை கட்டப் போகிறோம், அதற்காக DPR கொடுக்கலாம் என்ற ஒரு தகவல் வந்ததாக செய்தி இருக்கிறது. ஆனால் இதற்காக உச்ச நீதிமன்றம் போகவில்லை. ஆனால் எதற்காக உச்ச நீதிமன்றம் போனால் தான் தன்னுடைய கட்சிக்காகவும் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் உச்ச நீதிமன்றம் போக வேண்டிய அளவிற்கு இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்னைக்கு இருந்து கொண்டிருக்கிறது. சட்ட ஒழுங்கு சரி இருக்கிறதா? எங்கு பார்த்தாலும் கஞ்சா போதைப் பொருட்கள், குக்கிராமத்திலே போதைப் பொருட்கள் யாராலும் மறுக்க முடியாது. இன்றைக்கு அந்த அளவுக்கு கஞ்சாவை போட்டுக்கொண்டு பல்லடத்திலே ஒரு வீடு புகுந்து 3 பேரை வெட்டி கொள்ளுகிறார்கள். 2 தினங்களுக்கு முன்னமே காவலர் குடியிருப்பிலே போய் விரட்டி விரட்டி வெட்டி கொள்ளுகிறார்கள். காவல்துறை மீது ரவுடிகளுக்கு பயம் இல்லை. ரவுடிகள் யாருடைய பக்கம் இருக்கிறார்கள் சொன்னால் அது திமுகவுடைய பின்னணியிலே இருக்கிறது. கஞ்சா போதைப் பொருள் யாருடைய கையிலே இருக்கிறது சொன்னால் ஜாபர் சாதிக், அதில் யார் என்றால் திமுகவை சேர்ந்தவர், மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே இருக்கக்கூடியவர். உரத்த நாட்டிலே உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மன்றத்திலே உள்ள ஒருவர் கஞ்சா போதைப் பொருள் போட்டு பாலியல் வன்கொடுமை செய்திருக்கிறார். 10 வயது சிறுமி முதல் 70 வயது பெண்கள் வரையிலும் பாலியல் வன்கொடுமைகள் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுவரையிலும் 18,200 பாலியல் வன்கொடுமை நடைபெற்றிருக்கிறது. 631 கொலை குற்றங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. 31 லாக்அப் டெத் மரணங்கள் நடைபெற்று வந்து கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டியது நமது மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை தவிர வேற யாரும் இருக்க முடியாது. அவர் பொறுப்பு ஏற்க மாட்டார். பொறுப்பு ஏற்க வைப்பது ராமநாதபுரம் இந்த திடலிலே கூடியிருக்கிற நீங்கள் தான் பொறுப்பேற்க வைக்க வேண்டும். எப்படி என்று சொன்னால் 2026 ஏப்ரல் மாதம் தேர்தல் வர இருக்கிறது. அந்த தேர்தலிலே நீங்கள் 2019 ஏமாந்தது மாதிரி இல்லாமல் 2000 கடந்த ஆண்டு பாராளுமன்ற தேர்தலில் ஏமாந்தது போல் இல்லாமல் நீங்கள் முழித்துக் கொள்ள வேண்டும், விழித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்று சொன்னால் இந்த நாடு தீயவர்களின் கையிலே மாட்டிக்கொண்டு சுக்கு நூறாகி போய்விடும், ஆன்மீகம் இல்லாமல் போய்விடும். ஆகவே வரக்கூடிய காலகட்டங்களில் நீங்கள் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்த்து தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கின்ற வேட்பாளர்களுக்கு உங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்வது.